Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 9 கரைசல்கள். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய பொருத்துக்குள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து 4 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், நீல விட்ரியால். நீல விட்ரியால் CuSO4 5H2O. நீல vitriol CuSO4 5H2O. Gypsum, next one gypsum. ஜிப்சத்துக்கு வந்து அதனோட குறியீடு வந்து CaSO4 2H2O. CaSO4 2H2O. Gypsum CaSO4 2H2O. Okay. ஈரம் உறிஞ்சி கரைபவை NaOH. ஈரம் உறிஞ்சி கரைபவை NaOH. Next fourth one, ஈரம் உறிஞ்சி CaO. ஈரம் உறிஞ்சி CaO. So one second question answer read பண்ணுறேன். நீல விட்ரியால் CuSO4 5H2O. நீல vitriol CuSO4 5H2O. Gypsum CaSO4 2H2O. CaSO4 2H2O. Okay. நீல விட்ரியால் ஜிப்சம். நீல விட்ரியால்னா CuSO4 5H2O. இது வந்து ஜிப்சம்னா CaSO4 2H2O. Okay. Next third one, ஈரமுறிஞ்சி கரைபவை NaOH. Fourth one, ஈரமுறிஞ்சி CaO. எதுக்கு வந்து நான் வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து ஆன்சர் ரீட் பண்ணுறேன்னா, இந்த வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் வந்து இதுக்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்சர்ஸை வந்து இந்த வீடியோவோடய நீங்கள் பார்த்து தெரிஞ்சு படிச்சிடணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த பொருத்துக போர்ஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோவும், அதாவது எல்லா வீடியோ 1 to இந்த 9th unit வரைக்கும் நான் வந்து 1 வேர்ட்ஸ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். 1 வேர்ட்ஸ் பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போதே நீங்கள் வந்து ஆன்சர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா, ஆன்சர்ஸ் அந்த டைமே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். அந்த இதை வந்து தனியாக எடுத்து நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஸோ அதனால தான் ஒன் மோர் டைம் வந்து நான் ரீட் பண்ணுறேன். ஓகே, இதோட யூனிட் 9ல் உள்ள பொருத்துக அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 9ல் உள்ள சரியாக தவறா அது கீழே கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.